ஹலோ, இன்னைக்கு லஞ்ச் காம்போல வந்து பீர்க்கங்காய் தொகையல், எண்ணெய் கத்திரிக்காய் கறி, தக்காளி பழம் போட்டு தயிர் பச்சடி பண்ணலான் இருக்கோம். ஃபர்ஸ்ட்டு இந்த எண்ணெய் கத்திரிக்காய்க்கு தேவையான சாமான்லாம் சொல்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் எலசா ஒரே வாகா நான் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணிச்சே காட்டுறேன். அலம்பி இதோ வச்சுருக்கேன். அதை அந்த கத்திரிக்காய் உள்ள ஸ்டஃப் பண்ணுறதுக்கு ஒரு பொடி வேணும் இல்லையா? அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 1.5 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் வேர்க்கடலை, அப்புறம் மிளகா வத்தல், ஒரு 1/2 ஸ்பூன் எள்ளு, கொஞ்சோண்டு பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, மஞ்சப்பொடி, எண்ணெய். இதுதான் இதுக்கு தேவையான சாமான்கள். ஃபஸ்ட்டு இந்த எள்ளை போட்டுருவோம். இது நார்த் இந்தியா எள்ளு, அதனால் அவ்வளோ கருப்பாக இருக்குது. எள்ளு வேணாங்கிறவா ஸ்கிப் பண்ணிடுங்கோ. சிலர் அக்ஞானப்படுவா, நித்தியப்படி சமையலில் எள்ளு சேர்க்க வேண்டாம்பா. நாங்கள்லாம் மிளகா பொடிக்கெல்லாம் போடுவோம். அதனால இந்த எண்ணெய் கத்திரிக்காய் அன்னைக்கு வறுத்துக்கிறது அப்படி. ஸோ எள்ளு வெடிச்சு கொடுத்து அடுத்து ஒரு ஸ்பூன் நல்லா எண்ணெயை விட்டுண்டு இந்த பெருங்காயத்தை பிச்சு போட்டுக்கிறேன். அடுத்து இந்த வேர்க்கடலை ஒரு ஸ்பூன் வறுபட்டு கொடுத்து வறுத்து, கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு. அப்புறம் நான் இதில் சொல்ல மறந்தேன், சும்மா கொஞ்சோண்டு புளி போட்டால் அந்த காய் கடுப்பு இருக்கும் இல்லையா, ஒரு மாதிரி கடுக்கிறதுன்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த கடுப்பு இல்லாமல் இருக்கும். அந்த புளியும் சேர்த்து அரைச்சோம்னா. தனியா, மிளகா வத்தல், மிளகா வறுபட்டு கொடுத்து எடுத்து இது ஆறினோடனே இதில் கொஞ்சம் உப்பை கலந்துப்போம். உப்பையும் கலந்துட்டு அரைக்க வேண்டியதுதான், மட்டா உப்பு. இப்போ இந்த கத்திரிக்காவை இந்த பாருங்க, இந்த அடிப்பக்கம் இருக்கு இல்லையா, அதில் பாருங்க இப்படி ஒரு வெட்டு, இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் இப்படி வெட்டிடணும். இப்படி இருக்கணும் வெட்டினாக்கு. அது உள்ளே பார்த்துக்கோங்க பூச்சி பட்டு இருக்கான்னு, சொத்தை இதாக இருக்குமே. இப்படியே எல்லா காயும் நெருக்கிப்போம். பாருங்க, இந்த பாவாடையெல்லாம் நான் எடுத்துட்டு அலம்பி நல்லா ஈரம் இல்லாமல் வச்சுட்டு இருக்கேன் ஓரளவு. இந்த அடிப்பக்கம் தான் நம்ம வெட்டிக்கணும். சிலர் மேல் பக்கம் கொஞ்சம் வெட்டிப்பா. அது ஏன்னா இந்த அடிப்பக்கம் வெட்டினா தான் அதுதான் வேகிறதுக்கு நாழி ஆகும். இது ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. இந்த மேல் பக்கம் அது கொஞ்சம் கம்மியாக இருக்கு இல்லையா, சின்னதாக இருக்குது பாருங்க அந்த இடம். அப்போது இந்த வறுத்த சாமான்லாம் அதில் போட்டுருவோம் ஜாரில். இது மீந்தா கூட இன்னொரு நாள் ஏதாவது வாழைக்காய் கறி, மறுபடியும் கத்திரிக்காய் கறி வெறுமனே பண்ணால் கூட அப்படியே கூட கட் பண்ணிட்டு பண்ணும்போது இந்த பொடியை போட்டுக்கோங்க. இப்போ இதை பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்க, இப்போ இதுலேயே மஞ்சள் பொடியும் போட்டு விட்றேன். அப்போதான் சேர்ந்த மாதிரி இருக்கும். மேலாக போட்டால் ஒரு மாதிரி இருக்கும் பாருங்க. அதனால இதுலேயே மஞ்சள் பொடியும் போட்டேன், 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி.
இப்போ இந்த பொடியை ஓரளவு போட்டுக்குவோம். இப்போ இதில் கொஞ்சோண்டு ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி. ஏன்னா அப்படியே வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், உதிர்ந்து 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 அப்படியே காந்தி போகிறது. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ இந்த கத்திரிக்காயில் இதை அடைக்க வேண்டியது தான். இந்த பக்கம் வெட்டி கொஞ்சம், இந்த பக்கம் கொஞ்சம். இப்படி வைக்கும்போது கீழெல்லாம் உதிராமல் வருது ஓரளவு. அந்த மாதிரி முன்னெல்லாம் பொடி வைப்பா எங்கள் அம்மாலாம். பட் அப்படி வைக்கும்போது கீழெல்லாம் கொட்டும் அப்படி. ஐ மீன் அதாவது இலுப்பச்சட்டியில் முதல்ல கொட்டிடும். இதுனா கொஞ்சம் அடக்கமாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் ஸ்டஃப் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போது அடுப்பில் நல்லா ஒரு கரண்டி எண்ணெயை விட்டுருக்கேன். இல்லை கடுகை போடுறேன். 4 வாசனைக்கு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை. இது மெதுவாக அந்த கத்திரிக்காயெல்லாம் அதில் இறக்கிடுவோம். இப்போ பாருங்க, சிம்மில் வச்சுட்டேன் அடுப்பை. ஒரு 5 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். ஒரு கரண்டியை போட்டு ஒன்று விட்டியாக மூடி இருக்கேன். சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ இதை வேற அடுப்புக்கு மாற்றிட்டு அடுத்து தொகையலுக்கு வறுக்க போகிறேன். இப்போ அதில் கொஞ்சம் உப்பு போட்டுருக்கோம். இப்போ கொஞ்சம் மேல் உப்பு வேணும்ல. ஒரு 2-3 நிமிஷம் ஆச்சு. இப்போ கலரி விட போகிறேன் இதை மெதுவாக. திருப்பிட்டேன். இப்போ மறுபடியும் மூடி வச்சிருவோம். இப்போ அடுத்து நான் பீர்க்கங்காய் தொகையலுக்கு வறுக்க போகிறேன். இந்த பீர்க்கங்காய் தொகையில் என்ன ஸ்பெஷல்னா, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் வச்சு அரைப்போம் இல்லையா, அதெல்லாம் நான் வைக்க போகிறது இல்லை. வெறும் துவரம் பருப்பு தான். ரொம்ப ஜோராக இருக்குது. அந்த வெறும் துவரம் பருப்பை மட்டும் வறுத்துட்டு ஆஸ் யூஷுவல் புளி, மிளகா வத்தல், உப்பு, பெருங்காயம் இதெல்லாம் வச்சு வறுத்துட்டு அரைச்சோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ அதுக்கு தேவையான சாமான்கள் சொல்கிறேன் பாருங்க. இது வந்து ஒரு 1/4 கிலோ திட்டத்துக்கு பீர்க்கங்காய் எல்லஸாக இருந்தது. அதுலேருந்து 2 எடுத்து வச்சிருக்கேன் நான். அப்புறம் நான் வந்து என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் கொஞ்சம் தோல் வச்சிருக்கேன் பாருங்க. ரொம்ப எலசா இருந்ததால இந்த ஓரத்தெல்லாம் அந்த இதுவாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் மட்டும் நான் வந்து கீத்திட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் எடுத்திருப்பேன். அந்த மாதிரி இந்த பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுன்னு இருக்கேன். 2 கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி. இதுக்கு நான் 2 தான் காரமே வைக்க போகிறேன், ரொம்ப காரம் வேணாங்கிறாவா. கொஞ்சம் பெருங்காயம், தேங்காய் துருவல் கொஞ்சம், உப்பு, அப்புறம் இந்த அளவு புளி, சின்ன கோலி குண்ட அளவு தான் புளி, ரொம்ப புளி இல்லை, கொஞ்சம் புளிக்கிறது நல்லா. நல்லா 1 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு. அவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இப்போ இதை வறுக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டுருக்கேன். பெருங்காயத்தை போட்டுருவோம் ஃபஸ்ட்டு. இந்த கட்டி பெருங்காயம் இல்லாதவெல்லாம் அரைக்கும் போதும் தூள் பெருங்காயத்தை போட்டுக்கோங்க. இது புளி, துவரம் பருப்பு நல்லா அந்த பருப்பு தொகையல் வாசனை வரும். அந்த பீர்க்கங்காயோட சேரும்போது இன்னும் ஜோராக இருக்குது. இன்னும் 2 மிளகா வத்தல், காரம் வேணுங்கிற இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. இப்போ இது மேலாக இதெல்லாம் எடுத்து விட்றேன், வதங்கினதெல்லாம். நெக்ஸ்ட்டு இந்த பீர்க்கங்காயை போட்டுருவோம். 2 கருவேப்பிலையும் போட்டுருவோம், அதில் வாசனையாக இருக்கும். கொத்தமல்லியை பச்சையாக போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை வதக்கிடலாம் நல்லா. இப்போ இதுக்கு நடுவில் இந்த கத்திரிக்காய் கறியை பார்ப்போம். சில இதே வதங்கி எடுத்து இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், அவ்வளோதான். 10 நிமிஷம் கூட ஆகலை. அந்த எல்எஸ் கத்திரிக்காய்ன்றதால நல்லா வெந்துடுத்து, தொய்ய தொய்ய இருக்கு. ஒரே ஒரு காயை எடுத்து அப்புறம் நெசுக்கி பார்ப்போம் வெந்திருக்கான்னு. இது பாருங்க, அரை வெந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் இருந்தால் போதும். வதங்கின உடனே காட்டுறாங்க. இப்போ பார்த்தீங்களா இந்த கத்திரிக்காய் எப்படி நல்லா வெந்திருக்கு பாருங்க, நல்லா வெந்துடுத்து. அவ்வளோதான். நான் இந்த ஸ்டவ் அணைச்சிட போகிறேன். 10 நிமிஷம் கூட ஆகலைம்மா, வெந்துடுத்து. நல்லா எல்லசு காயா சூப்பராக வந்திருக்கு. இப்போ வேணுங்கிறவா அது மேலே கொஞ்சம் தேங்காய் துருவல் கடைசியில் இறக்கிறதுக்கு முன்னாடி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொப்பரை துருவல் போட்டால் கூட வாசனையாக இருக்கும். அணைச்சுட்டு போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி அப்படியே வச்சுருங்க. நான் இன்னைக்கு ஆனால் போடலை. அடுத்து இந்த இது வந்துடுத்து பாருங்க, பீர்க்கங்காய். இப்போ இதையும் ஆற வச்சுட்டு தொகையில அரைச்சுடுறேன். இப்போ இந்த பீர்க்கங்காயை வதக்கி இதை எடுத்து வச்சாச்சு. ஃபர்ஸ்ட்டு இதை க்ரஷ் பண்ணிட்டு வந்துடுவோம். இந்த பருப்பு வகையும் மிளகா, பெருங்காயம், புளி இதெல்லாம் ஒரு ஓட்டு ஓட்டின்னு வரலாம். அடுத்து இந்த வதக்கின பீர்க்கங்காய் கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கலாம். இதை பாருங்க, நான் இந்த மாதிரி கெட்டிமாக அரைச்சிருக்கேன். ஏன்னா இது சாத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட சரியா இருக்கும். சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம். சப்போஸ் இட்லி தோசைன்னு வச்சுக்கோங்க, இதை நல்லா அலம்பிட்டு கூட அந்த ஜலத்தை விட்டுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சு கொட்டிக்கோங்க. காரம் அவாவாளுக்கு தக்கினது போட்டுக்கோங்க. இது எங்களுக்கு போதும், கரெக்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, வாசனையான வாசனை. அந்த பீர்க்கங்காவோட துவரம்பருப்பு சேர்த்தப்ப அவ்வளோ நல்லா இருக்கு. பீர்க்கங்காய் தொகையல் ரெடி. இப்போ அடுத்து தக்காளி பழத்தை போட்டு தயிர் பச்சடி பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்னு சொல்கிறேன் பாருங்க. அதுக்கு தேவையான சாமான்கள்: தயிர், 4 தக்காளி பழம் மெயின், அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, காரத்துக்கு பச்சை மிளகாய் நெருக்கி வச்சுருக்கேன். நான் ஒரே ஒரு பச்சை மிளகா தான் நெருக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ, ரொம்ப தாங்காதுல்ல, தயிர் பச்சடி. அதனால நான் ஒன்று தான் வச்சுட்டுருக்கேம்மா. வேணுங்கிறவ இன்னொன்று கூட போட்டுக்கோங்க. உப்பு, பெருங்காய பொடி கொஞ்சம், தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, ஜீரகம் துளி உண்டு. இவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான்கள். ஃபஸ்ட்டு நல்ல ஜலத்தை வச்சு அப்படியே முத்து கொதியாக வரும்போது இந்த பழத்தை அது உள்ளே போட்டுருங்க. 2 கொதி வரட்டும். வந்த உடனே அதை அணைச்சிடுவோம். இங்கே பாருங்க, நல்லா கொதிக்கிறது. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்படி கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டோம்னா ரொம்ப நேரம் வேணாம். இதுல ஒரு வெடிப்பு வரும் தக்காளி பழத்துல, அப்ப எடுத்துடலாம் நம்ம. இந்த பாருங்க, இந்த மாதிரி வெடிப்பு விட ஆரம்பிச்சிடும் லைட்டா. அதுக்கு மேல வைக்காதீங்க, ஏன்னா உள்ள இருக்கெல்லாம் வெளில வந்துடும். அப்புறம் ஜூஸ் எல்லாம் இப்படி வந்தா ஈஸியா தோலை எடுத்துடலாம். அதுக்காக தான். இந்த பாருங்க, எல்லாமே அப்படியே சுருங்கி அப்படி வந்துரும் பாத்தீங்களா? இந்த மாதிரி வந்துடும். ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள இப்படி வந்துடும். இப்போ ஸ்டவ் அணைச்சிடலாம். இப்போ இது 2 நிமிஷம் ஆற விட்டு இந்த தோல் எடுப்போம். இங்க பாருங்க, ஈஸியா வந்துடுது பாருங்க. இந்த இது தோல் பார்த்தீங்களா, அழகாக அப்படியே வந்துடும். எல்லாத்தையும் எடுத்துட வேண்டியதுதான் தோலை. பாருங்க, எல்லாம் இப்போ தோலை உரிச்சாச்சா. இப்போ இந்த மேல் இந்த பகுதியை கட் பண்ணுவோம், வேண்டாம். சும்மா இதை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ எப்படி வதக்க தான் போகிறோம், அதுக்காக அப்படியே கட் பண்ணிக்கிறேன். இப்போது வானொலி காஞ்சதுமே மட்டா கொஞ்சம் எண்ணெயை விட்டு கடுகு 4, ரெண்டே ரெண்டு ஜீரகம், அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயம் கொஞ்சம் உண்டு. இப்போது அதே எலும்பு சட்டிலேயே இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டுண்டு இந்த தக்காளியை அதில் போட்டுடணும். இப்போது இந்த தயிர் பச்சடிக்கு தேவையான உப்பை இந்த தக்காளி பழத்துலேயே போட்டலாம். ஏன்னாக்க அதுவும் வதங்கும் சீக்கிரமாகவும் ஈஸியாகவும் கரைஞ்ச மாதிரியும் ஆகிடும். இது வதங்கட்டும். இந்த ஜீரகத்தை போட மறந்துடாதீங்க, கண்டிப்பாக இந்த ஜீரகத்தை போடுங்க. அது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கறது உங்களுக்கு அந்த தயிர் பச்சடியில். மட்டா போடுங்க, நிறைய வேண்டாம், ஒரு சிட்டிக்கை போடுங்க போதும். இது வதங்கட்டும் நல்லா சுருள வதங்கினோடனே காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா, இந்த மாதிரி செண்டாட்டமாக வதங்கணும். வதங்கி இப்படி சுருள ஆயிடும். இந்த பாருங்க, இந்த மாதிரி ஆன இந்த ஸ்டேஜ் எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க, இப்போ ஸ்டவ் அணைச்சுடுறேன். இப்போ உடனே இதை சூட்டோட தயிரில் கலக்கக்கூடாது, கலந்தா சக்கலம் தண்ணியுமா ஆயிடும். அதனால இதை நல்லா ஆறட்டும். ஆறின உடனே கலக்கச்சா உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த தக்காளி பழம் நல்லா ஆறி எடுத்து இந்த தயிரில் கலந்துடுறேன்.
ரெண்டு கொத்தமல்லி போட்டு இல்லைதான் தயிர் பச்சடி ரெடி. எல்லாரும் இன்னைக்கு காம்போவை சொன்ன பாருங்க, கத்திரிக்காய் என்ன கத்திரிக்காய் கறி அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்புறம் தொகையல் வந்து பாருங்க, இந்த துவரம் பருப்பு போட்டதால அதோட ஃப்ளேவரே தனி. ஒரு முறை கண்டிப்பாக அரைச்சி பாருங்க எல்லாரும். அடுத்து இந்த தயிர் பச்சடி இந்த ஜீரகம் போடுறதால அது ஒரு தனியாக தெரியுது. நித்தப்படி நம்ம குழம்பு, வெத்த குழம்பு, சாம்பார், ரசம் இதுதான் சாப்பிட்டுன்னு இருக்கோம். ஒரு நாளைக்கு சேர்ந்து அது மாதிரி பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாய் ஒரு மாதிரி இருக்கும், டெய்லி சாப்பிட்டதே சாப்பிட்டுட்டு இருக்குமேன்னு தோணும் பாருங்க. அப்போ கொஞ்சம் கூட ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். இது எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல போடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.